வணக்கம். திடீரென தன்னுடைய தங்கை கனிமொழி அவர்களை நேரில் வரவழைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது செயலால் நெகிழ்ந்து போன கனிமொழி அவர்கள் கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். பஹல்காமில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதல் குறித்து சர்வதேச நாடுகளுக்கு தெளிவாக விளக்குவதற்காக அனைத்து கட்சி எம்பிக்கள் உள்ளடக்கிய ஏழு குழுக்கள் உருவாக்கப்பட்டன. அதன்படி அந்த குழுக்கள் பல்வேறு நாடுகளுக்கும் பயணித்து ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைத்து வருகின்றன.
அதில்
திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி அவர்கள் தலைமையில் ஒரு எம்பிக்கள் குழு இடம்பெற்றது.
அந்த
வகையில் அந்த குழுவிற்கு தலைமையேற்று ரஷ்யா, லாட்வியா, ஸ்லோவேகியா, கிரீஸ் மற்றும் ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளுக்கு கனிமொழி அவர்கள் பயணம் மேற்கொண்டார்.
அந்த
வகையில் இந்த குழு ஸ்பெயினுக்கு சென்றபோது ஸ்பெயின் நாட்டில் கனிமொழி அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார்.
அப்போது
அப்போது இந்தியாவின் தேசிய மொழி குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த கனிமொழி அவர்கள் வேற்றுமையில் ஒற்றுமையே இந்தியாவின் தேசிய மொழி என கூறினார்.
அவர்
அது இந்த பதிலை கேட்ட அங்கிருந்த செய்தியாளர்கள் கைத்தட்டி வரவேற்றனர். இது சமூக வலைதளங்களிலும் வைரலாக பரவியது. இந்த நிலையில் தங்கை கனிமொழியை கண்டு பெருமை கொள்கிறேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருந்தார்.
மேலும்
மேலும் இது தொடர்பாக கனிமொழி அவர்கள் பேசிய வீடியோவை பகிர்ந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், ஸ்பெயின் மண்ணில் இந்தியாவின் தேசிய மொழி வேற்றுமையில் ஒற்றுமை என உரக்க சொல்லி மக்களின் உணர்வுகளை கைத்தட்டல்களாகவும் உங்களால் அதிகம் பகிரப்படும் காணொலியாகவும் மாற்றிய தங்கை கனிமொழியை வாழ்த்தினேன் என்றும், மேலும் இந்திய நாட்டுக்கான குரலாக தமிழ்நாட்டின் அன்பு மொழியை ஒற்றுமை மொழியை பேசிய தங்கை கனிமொழியை கண்டு பெருமை கொள்கிறேன் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருந்தார்.
இதற்கிடையே
இதற்கிடையே பல்வேறு நாட்டு பயணங்களை முடித்துவிட்டு நேற்று முன்தினம் kanimozhi mp அவர்கள் மீண்டும் சென்னை திரும்பினார்.
மேலும்
மேலும் நாடு திரும்பியவுடன் தன்னுடைய அண்ணனும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெறுவதற்காக நேற்றைய தினம் கனிமொழி அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இல்லத்திற்கே சென்றார்.
முதலமைச்சர்
அப்போது மிகுந்த உற்சாகத்தோடு இன்முகத்தோடு கனிமொழி அவர்களை வரவேற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திமுக எம்பி கனிமொழி அவர்களது செயல்பாட்டை மிகவும் பாராட்டியிருக்கிறார்.
திமுக குறிப்பாக
குறிப்பாக ஸ்பெயின் நாட்டில் செய்தியாளர் சந்திப்பில் கனிமொழி அவர்கள் கொடுத்த பதில்களை குறிப்பிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கனிமொழி அவர்களை மிகவும் பாராட்டியதாக கூறப்படுகிறது.
பின்னர்
பின்னர் வெளிநாட்டு பயணம் குறித்த தன்னுடைய அனுபவத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் கனிமொழி அவர்கள் பகிர்ந்திருக்கிறார். இதற்கிடையே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மட்டுமின்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது குடும்ப உறுப்பினர்களும் கனிமொழி அவர்களை வெகுவாக பாராட்டியதாக கூறப்படுகிறது.
இதனால்
kanimozhi mp அவர்கள் மிகுந்த நெகிழ்ச்சியடைந்திருக்கிறார்.
ஸ்பெயின்
ஸ்பெயின் நாட்டில் உங்களுடைய தேசிய மொழி என்ன என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு ஒற்றுமையே எங்களுடைய மொழி என்று கனிமொழி அவர்கள் அளித்த இந்த பதில் பற்றியும், மீண்டும் சென்னை திரும்பிய கனிமொழி அவர்களை உடனடியாக தன்னுடைய வீட்டிற்கே வரவழைத்து கனிமொழி அவர்களது செயல்பாட்டிற்கு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
வேற்றுமையில்